அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் சர்க்கரைக்கான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது எனக்கு சேரலை, ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கும் போது எனக்கு சேரலை, வயிறு வலிக்குது, வயிறு உபசமாகுது, வயிறு எரிச்சல் வருது அப்படின்னு நிறைய வாய்ப்புண்ணு வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு அது ஒத்துக்கும், சில நபர்களுக்கு அது ஒத்துக்காது. அந்த மாதிரி தான் ஒரு நபர் கமெண்ட்ல கேட்டிருக்காரு, என்னோட ஹெச்பிஏஒன்சி எட்டுக்கு மேலே இருக்குது, அதாவது ஹெச்பிஏஒன்சி எயிட் பாயிண்ட் த்ரீ இருக்குது, நான் ஆயுர்வேத மருந்துகள் தான் சாப்பிட்டுட்டு வரேன், அந்த எயிட் பாயிண்ட் த்ரீ இன்னும் குறைக்கிறதா டாக்டர் போய் பார்க்கும்போது சிட்டிக்ளிம் எம் டூ டைனாகிளிப்ட் எம் மருந்து கொடுத்தார் அப்படின்ற ஒரு மருந்தெல்லாம் சொல்கிறார். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் ஆங்கில மருந்துகள் சாப்பிட வேண்டாம், நான் விரும்பலை அல்லது எனக்கு ஒத்துக்கலைன்னு நினச்சிங்கன்னா ஆல்டர்னேட் கண்டிப்பாக இருக்குது. அந்த ஆல்டர்னேட் பண்ணால் உங்களோட blood sugar level eight point two சிக்ஸுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன ஆல்டர்னேட்னு பார்க்கலாம், வாங்க பதிக்குள்ளே போகலாம். சர்க்கரை வியாதின்னு ஒன்று வந்துருச்சுனாலே முதல்ல நம்ம எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, காலம் முழுக்க மாத்திரை சாப்பிடணும், வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட்டுட்டே தான் இருக்கணும் இதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி மாற்றி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் எப்போ வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட்ணுன்னா, வாழ்நாள் முழுக்க காலை எந்திரிச்சதும் இட்லி தோசை சோறு, மத்தியானம் சோறு, நைட்டு இட்லி தோசை, இப்படி தான் நான் வாழ்நாள் முழுக்க சாப்பிட போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் சாப்பிட்டது நான் இவ்வளோ அதிகமான பெரு வெள்ளை உணவுகளை, அதாவது மாவு உணவுகளையே சாப்பிட்டு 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 நம்ம என்ன லோட் பண்ணி தான் எனக்கு முப்பது வயசுலேயே சர்க்கரை வியாதி வந்துருச்சு, நாற்பது வயசுல வந்துருச்சு, இருபத்தஞ்சி வயசுல வந்துருச்சு. இதை நான் புரிஞ்சுக்கிட்டு எப்போ இந்த மாவின் அளவை கம்மி பண்ணுறேனோ அந்த உணவின் தன்மையை என்னால் மாற்றிக்க முடியும்னு நான் நினச்சேன் அப்படின்னா நான் வாழ்நாள் முழுக்க மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய பிளட் சுகர் ஏறவும் ஏறாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நானூறு சர்க்கரை இருக்கலாம், உங்களுக்கு முந்நூறு இருக்கலாம், நீங்கள் என்ன மருந்து வேணாலும் போட்டிருக்கலாம், எவ்வளோ பெரிய டாக்டர் வேணால் பார்த்துருக்கலாம். பட் ஒரு உண்மை நான் சொல்கிறேன், சர்க்கரை அப்படிங்கிறது நம்ம ரத்தத்தில் ஊறுற பொருள் கிடையாது. நம்ம பிறக்கும் பொழுது, குழந்தையா இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சர்க்கரை நம்ம பாடியில் இருக்கும். அந்த அளவுலேயே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அதிலிருந்து அந்த நார்மல் ரேஞ்சுக்குள்ள சாப்பாட்டுக்கு முன்னாடியே ஒரு தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு நூறுலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ள நம்ம அதே அளவுக்கு தான் மெயின்டைன் பண்ணுவோம். நமக்கு வந்து பிறக்கும் பொழுதே சர்க்கரை ஊறக்கூடிய உள்ள ஒரு மெஷின் இருக்குது, இது எனக்கு நிறைய சர்க்கரையை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்குது, அதனால் எனக்கு முப்பது வயசுல சர்க்கரை வியாதி வந்துருச்சு. இப்போ அதை உற்பத்தி பண்ணுறதை நிறுத்தணும்னா நான் டெய்லி வாழ்நாள் முழுக்க மாத்திரை போடணும் அப்படின்னா ஒருவேளை நீங்கள் சொல்கிற கான்செப்ட் கரெக்டாக இருக்கலாம். பட் அப்படி எதுவும் இல்லை. உடம்புல சர்க்கரை உற்பத்தி ஆகிறது கிடையாது. சர்க்கரை ரத்த சர்க்கரை அப்படிங்கிறது வெளியிலேருந்து சாப்பிட்ற பொருள் தான். சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம அதிகப்படுத்துகிறோன்ற உண்மையை தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எத்தனை லட்ச ரூபாய்க்கு மருந்து வாங்கி சாப்பிட்டாலும், எவ்வளோ பெரிய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டாலும், ஐம்பது வருஷம் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டா கூட எந்த யாரும் வந்து உங்களுக்கு மாத்திரை சாப்பிடாதீங்க, இது வந்து சர்க்கரைங்கிறது உடம்புல ஊரில் நீங்கள் தான் சாப்பிட்றீங்க, இந்த சாப்பாடெல்லாம் மாற்றுங்க நிறுத்துங்கன்னு யாரும் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அதை சொல்லிட்டாங்க அப்படின்னா மில்லியன் டாலர் பிஸ்னஸ். இந்தியாவினுடைய இந்தியாவை மட்டும் இருக்கக்கூடிய ஆன்டி டயபெட்டிக் ட்ரக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா மில்லியன் டாலர் பிஸ்னஸ் இந்தியாவில் நடக்குது. அதை நீங்கள் நிறுத்த முடியாது.
நிறுத்துனாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மருத்துவ வணிகத்தினுடைய ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இந்த diabetic and anti hypertensive drugs தான் வந்துட்டு தாங்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, சர்க்கரையை உட்கொள்கிற உணவின் மூலம் மாற்ற முடியும், நிறுத்த முடியும், அதுலேருந்து வெளியில் வர முடியும். I have hundreds of proofs, நிறைய ப்ரூஃப் இருக்குது. சும்மா நீங்கள் வேறு ஒன்றும் வேணாம், கமெண்ட் பாருங்கள். வீடியோவில் நம்ம போட்ட டயபெட்டிக் வீடியோட கமெண்டில் போய் பாருங்கள், போதும், அதுவே போதும். அது அவ்வளோ பெரிய அவ்வளோ ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து கமெண்டில் சொல்லியிருப்பாங்க, நான் இதை ஃபாலோ பண்ணேன், இவ்வளோலேருந்து எனக்கு இவ்வளோ வந்துச்சு, இவ்வளோலேருந்து இவ்வளோ வந்துச்சு, மாத்திரை குறைச்சேன் விட்டேன் அப்படி. ஸோ இப்போ இவர் கேட்குற கேள்விக்கு வரலாம். நான் ஆயுர்வேத மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை எனக்கு ஒத்துக்கல, என்ன பண்ணுறதுன்னா வெரி சிம்பிள். நீங்கள் அந்த ஆயுர்வேத மருந்துகளே அதே டாக்டர்கிட்டே போய் திரும்ப சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. உங்களோட உட்கொள்கிற உணவை மாற்றாமலே நிறைய சித்த ஆயுர்வேத மருத்துவர்களும் மருந்து கொடுத்துட்ருக்குறாங்க. டயபெட்டிக் டயட்டுன்னு எதுவும் இன்பில்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா பத்தியம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் பேஷண்ட் வர்றது கிடையாது, அந்த டாக்டர் விரும்புறதில்ல. ஸோ அதனாலேயே நிறைய பேர் மருத்துவர்கள் என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், இந்த பொடி சாப்பிட்டுக்காங்க, இந்த மருந்து சாப்பிட்டுக்காங்க அப்படின்னு கொடுத்துட்ருக்குறாங்க. குறைந்தபட்ச செலவில், பெரிய அளவு செலவு இல்லாமல் சித்த ஆயுர்வேத மருந்துகளை குறைந்தபட்ச செலவுகளில் நீங்கள் ரெகுலர் மெடிசன்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி டயட்டும் ஃபாலோ பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் உங்கள் ஹெச்பிஏஒன்சி ஆறுக்கு கீழே வந்துருச்சுன்னா எல்லா மருந்துகளையும் நீங்கள் நிறுத்திடலாம். அந்த மாதிரி நெ நற்ற நபர்கள் நிறுத்திருக்கிறாங்க. எனவே எந்த பதிவு பார்த்துட்ருக்க நபர்கள், நீங்கள் உங்களுக்கு அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் இருந்ததுன்னா தயவு செஞ்சு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், டயபெட்டிக் டயட் அப்படின்னு. இந்த டயபெட்டிக் டயட்டுங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு அந்த மூலாதாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு உணவு முறை அந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய என்னென்ன உணவுகள் காலைக்கு சாப்பிடலாம், மதியம் சாப்பிடலாம், இரவு சாப்பிடலாம்னு நிறைய சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போட்டிருக்கிறேன். உணவு உட்கொள்கிற உணவின் மூலமாக சர்க்கரை வியாதி நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். அதுலேருந்து முழுமையாக ரிவர்ஸ் பண்ணிக்கவும் முடியும். எனவே நம்பிக்கையோடு இருங்க. அதே சமயத்தில் சர்க்கரையை நார்மலில் வச்சுக்கணுங்கிறதையும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வச்சுக்கணும், அன்கண்ட்ரோல்டாக விடக்கூடாது, அது நல்லதில்லை. கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஆனால் அதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வச்சுக்கணுமே தவிர வெறும் மாத்திரைகளை போடுறதுனால எந்த பெனிஃபிட்டும் இல்லை. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு மாத்திரை போடுற நபர் ஒரே வருஷத்தில் ரெண்டு மாத்திரைக்கு போவார். ரெண்டு வருஷத்தில் ரெண்டு மாத்திரை நாலு ஆகும், அப்புறம் இன்சுலின் ஆகும். இப்படி தான் போயிட்டுருக்கு. இதை மாற்றணும். இந்த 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 சைக்கிள்லேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா சுய முயற்சிகள் எடுத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். முயற்சி எடுங்க, முடியாதது எதுவுமே கிடையாது. சர்க்கரை வியாதி பொறுத்த வரைக்கும் முடியாதுன்னு எதுவும் கிடையாது. எவ்வளோ லெவல் இருந்தாலும் நீங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வரலாம். Because again நான் சொல்கிறேன், சர்க்கரை இப்படி போகிறது தானே தவிர உள்ளே ஊறுறது கிடையாது. ஸோ பார்த்துக்கோங்க, நாலேஜ் வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு நாலேஜ் கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கிறோம். அண்ட் மற்ற வீடியோக்களும் போய் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.